ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Bhuvika Art jwellery அந்த நம்மளோட ஐம்பொன் ஜுவல்ஸ் நெக்லஸ் எல்லா இது பார்த்துருப்பீங்க. அதில் வந்து லாஸ்ட் மந்த்து நம்மளோட சேல்ஸில் வந்து எனக்கு நான் வந்து மினிமம் இந்த ஒரு 100 ருபி அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ராஃபிட் வச்சு பண்ணுறதுனால எனக்கு நிறைய சேல்ஸ் வந்து நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய ஆக்டர்ஸ்லாம் வந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீரியல் ஆக்டர்ஸ்லாம் நமக்கு எல்லாம் நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க மூலமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய வந்து வாங்கிக்கிறாங்க. லாஸ்ட்டு மந்த்து என்னோடய இந்த நம்மளோட பிஸ்னஸில் என்னோடய ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு நான் எடுத்து வச்சது ஒரு 12,500 ரூபாய்க்கிட்ட வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் 2 கிராம் காயின் வந்து வாங்க போகிறேன். நான் எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு தெரில. நீங்கள் வந்து நம்ம சென்னையில் வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கலாமா, ஜெயச்சந்திரனில் வாங்கலாமா அப்படின்ட்டு இனிமேல் மந்த்லி மந்த்லி என்னோடய இன்கமில் நான் வாங்குகிற கோல்டு காயினை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நீங்கள் வந்து எனக்கு நம்ம எங்கே வாங்கினா நமக்கு, ஏன்னா இப்போ வந்து தங்க விலை தான் ஏறிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து டெய்லி ஒரு 300 ரூபா அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சாலே ஒரு மாதத்துக்கு வந்து 9,000 ரூபா ஆயிடுது. ஓகேங்களா? அதனால் ஒரு சின்ன சின்னதாக நம்ம வந்து ஒரு சேர்த்து வைக்கிறதுனால அது வந்து நமக்கு பின்னாடி பெரிய லெவலில் நமக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும் லேடிஸ்க்கு. அதனால் என்னோடய சேவிங்ஸு நான் உங்களுக்கு சொன்னோம்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் இந்த பதிவை வந்து நான் போடுறேன். நான் இன்னும் ஒரு 2-3 டேஸில் போயிட்டு வாங்கலான் இருக்கேன். ஒரு 2 கிராம். இப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட எல்லா நிறைய ஜுவல்ஸு எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நம்மளோட சேவிங்கில் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு நிச்சயம் ஒரு கை கொடுக்கும். நமக்கு எல்லா விஷயத்துலையுமே கை கொடுக்கும். சேவிங்ஸ் வந்து என்றைக்குமே வந்து ஒரு இதாக இருக்காது. அதனால் இப்போ ஒரு மாதம் நம்ம மளிகை ஜாமானுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த இதை வந்து இப்போ எப்படி நம்ம வந்து அரிசி வாங்காமல் இருக்கோமா, பருப்பு வாங்காமல் இருக்கோமா? அரிசி விலை ஒரு மூட்டை வந்து 2000க்கு மேலே போகுது. ஒரு கிலோ வந்து 80 ரூபா கிட்ட வந்துருச்சு. அதனால் அந்த மாதிரி நம்ம நினச்சி மளிகை ஜாமான் இந்த மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் நமக்கு வந்து இருக்கும். இவ்வளோ தான் இருக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டுவோம், கார் இன்சூரன்ஸ் கட்டுவோம், பைக் இன்சூரன்ஸ் கட்டுவோம். அந்த மாதிரி மளிகை ஜாமான் இதே மாதிரி ஒரு மாதத்துல நம்ம 1 கிராம் 2 கிராம் காயின் வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா அது வந்து நமக்கு பின்னாடி வந்து இதாக இருக்கும். நம்ம எப்படி நம்ம இருக்கிற செலவுகளில் இதை எப்படி நம்ம இதுக்குன்னு எடுத்து வச்சு வாங்குறது, செலவுக்கே சரியாக இருக்கே அப்படின்னா செலவோட செலவாக தான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம எப்படி அரிசி பருப்புக்கு அத்தியாவசிய தேவைக்கெல்லாம் நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி மாதம் 1 கிராம் தங்கமாவது நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு அதையும் செலவு லிஸ்ட்டில் நீங்கள் எழுதி எடுத்து வச்சு பாருங்கள். அந்த செலவு வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு கை கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் மாதம் ஒரு 300 ரூபா, அதாவது டெய்லி ஒரு 300 ரூபா அந்த மாதிரி சேர்க்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு 2-3 நாளில் போயிட்டு நான் வாங்கிட்டு அந்த காயினோட ஃபோட்டோவும் காட்டுறேன். நான் லேடிஸ் வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி, இல்லை நான் ஹஸ்பண்ட் நல்லா ஒரு ஏர்ன் பண்ணுறாருன்னா அதுலேருந்து ஒரு மிச்சப்படுத்தி நீங்கள் வாங்கலாம். மாதம் மினிமம் 1 கிராம் அந்த மாதிரி நீங்கள் வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 வருஷம் முன்னாடி கூட நான் ஒரு தோடு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி நான் வந்து ஒரு ரிங்கு ஒன்று, அது வந்து ஒரு பவுனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும் வந்துருக்கும் அந்த ரிங் தோடு. அந்த ரிங் தோடு நான் அப்போ வாங்கும்போது ஒரு பணம் வந்து ஒரு 18,000 கிட்ட வந்தது ஒரு பிஸ்னஸில். நான் அது கூட மேற்கொண்டு போட்டு அப்போ ஒரு 24,000க்கு வாங்கினேன். இப்போ அதே தோடு இன்றைக்கி போய் என்னோடய சிஸ்டர் வாங்கியிருக்காங்க 71,000. ஓகேங்களா? ஒரு 3 மடங்கு ஏறி இருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பைசா இருந்ததுன்னா வாங்குங்க. 1 கிராம் மினிமம் 1 கிராம் மாதம் ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் நம்ம சேர்க்கணும் அப்படின்ட்டு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சமயத்துக்கு அது நல்ல ஒரு உதவியாக இருக்கும். காயின் வாங்கும்போது அதில் ஒரு காது வச்சு அந்த மாதிரி வாங்குங்க. அதனால் நம்ம சமயத்துக்கு நமக்கு அது உதவும். காது இல்லாட்டி எடுக்க மாட்டாங்க பேங்க்கில் அதுலலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் ஒரு 2-3 டேஸில் போயிட்டு வாங்கிட்டு உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். நான் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி கவரிங் நகை விற்று தான் இப்போ தங்கம் வாங்குகிறேன் நான். இதே இது வந்து நீங்களும் நம்ம கவரிங் நகை விற்கிறது ஒன்றும் நமக்கு ஒரு இது கிடையாது. ஆனால் அது மூலமாக நம்ம தங்கம் வாங்குகிறோம் பாருங்க. அது அந்த இதத்தை நம்ம நல்ல விதத்தை நம்ம பார்க்கணும். எந்த பிஸ்னஸ்னாலும் சரி, நமக்கு வந்து செய்யும் தொழிலே தெய்வம். அதில் ஒரு நேர்மையாக நியாயமாக இருக்கும் போது நமக்கு எல்லா ஒரு ஹெல்ப்பும் நமக்கு கிடைக்கும்.
நீங்களும் எல்லாரும் வந்து இந்த ஐடியாஸை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நாளைக்கு வந்து நான் இந்த இன்கம் எனக்கு டெய்லி எப்படி வந்தது, நான் எவ்வளோ சேர்த்தேன் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது தவிர காயின் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் இப்போ வந்து எந்த கடையில் வாங்கலாம் அப்படின்ட்டு யோசனையில் இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி மாதம் ஒரு அரை கிராம் 1 கிராம் வாங்குறது நான் சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? பிஸ்னஸ் மட்டும் கிடையாது, லேடிஸ் வந்து எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி, இப்போ எங்கள் வீட்டில் அவங்க சர்வெண்ட் மெய்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 வீட்டில் வேலை பார்க்குறாங்க. அவங்க மாதமே ஒரு 25,000 கிட்ட ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்களும் கூட நான் இப்போ என்னைய பார்த்துட்டு ஒரு அரை கிராம் 1 கிராம் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த இதனால தான் அவங்க தான் சொன்னாங்க, அக்கா நீங்கள் சொன்ன ஐடியாலாம் எனக்கு வந்து நானே இப்போ வாங்குறேன்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, சரி நம்ம இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லலாமே அப்படின்ட்டு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து வாங்கினதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடலான்னு பார்த்தேன். சரி நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன் நான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள் அந்த வீடியோ. நான் வந்து நிச்சயம் ஒரு எப்படியும் ஒரு வெனஸ்டே தேர்ஸ்டே 2 நாளில் போயிட்டு நான் வாங்கிடுவேன். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் போய் வாங்கிடுவேன் நான். அதே மாதிரி நம்மளோட இது கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் இருக்குது, நெக்லஸ் ஆர்டர்ஸ் கொஞ்சம் இருக்குது. அந்த ஆர்டர்ஸும் போய் அதுக்கும் கொஞ்சம் நான் வந்து 2-3 நாள் வேலை இருக்குது, போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய நான் முதல்ல ஸ்டோனு வச்சேன், கலர் கலர் ஸ்டோனு, நம்ம எந்தெந்த ராசிக்கு என்னென்ன போடலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ஆர்டர்ஸும் நமக்கு வந்திருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மார்ச்சில் நிறைய ராசிகள்லாம் மாறுது, குருதசை நிறைய பேருக்கு வருது, சனி பெயர்ச்சி இருக்குது. ஓகேங்களா? அந்தந்த ராசிக்கு நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னாலே போதும். நம்ம பியூர் கோல்டு வாங்கி தான் போடணும் கிடையாது. நம்ம இந்த ஐம்பொன்லேயே நம்மளோட இதுலேயே நிறைய ரூபி ஸ்டோனு, எமரல்டு அண்டு இது ஒயிட்டு, டைமண்ட், அமெரிக்கன் டைமண்டு, அதுக்கப்புறம் பவளம், இதெல்லாம் வச்சு நம்மக்கிட்ட நெக்லஸ் இருக்குது. நம்மகிட்ட நல்ல நியாயமான விலை தான் உங்களுக்கு. எல்லாருமே நீங்கள் வந்து அதை போட்டாலே நம்ம அந்த ராசிக்கே நம்ம நிறைய நம்ம நல்ல விஷயம் பாசிட்டிவ் திங்ஸ்லாம் நம்ம திங்கிங்லாம் நம்மளை வந்து அடையும். அது பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எல்லோரும் நல்லாயிருப்போம், நாமும் நல்லாயிருப்போம். ஓகேங்களா? Thank you friends, good night.